சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you Yogadhandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். ஓம் அண்ணாசாமி தம்பிரான் சொன்ன, ரத்தனசாமி தம்பிரான் சொன்ன, பாக்கியலிங்க தம்பிரான் சொன்ன, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. சென்னையில் இப்போ வடபழனி மழை பெய்கிறது. நேற்றெல்லாம் நல்லா நல்லா தெரிஞ்சுது. இப்போ செவ்வாய்க்கிழமை மழையினால் மக்கள் வந்து வடபழனி முருகரை தரிசனிக்க வந்தவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒன்பதரை மணிக்கு நட சாத்ததுன்னு அறிவிப்பு. அது மழையினால் மக்களுக்கும் சிரமம், நிர்வாகத்துக்கும் சிரமம். இன்னும் பள்ளியறை ஆரம்பிக்கலைன்னு பத்து நிமிஷம் இருக்குது. ஆனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. மழையினால் கொஞ்சம் குறைவு தான். நான் இங்கே தான் படுத்து தூங்குவேன் மழை இல்லைன்னா. இப்போ மழை வந்து பகல்லையும் பெஞ்சுதா இப்போவும் பெய்யுதா, தூங்க முடியாது. வீட்டுக்குள்ளே தான் தூங்கணும். என்னன்னா ஒரே வெக்கையை கிளறி விடுறோம். என்ன பண்ணுறது? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இது வந்து ஒரு செய்தி. ஏற்கனவே சித்தர் வடிவானந்தருடைய சமாதி ஆலயம் மண்டல பூஜை நாற்பத்தெட்டாம் நாள் மண்டல பூஜை வந்து நாளைக்கு சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் தாலி கவரப்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தானிப்பூண்டி கிராமத்தில் சாமியுடைய ஜீவசமாதி நாற்பத்தி எட்டாவது நாள் கடந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் இருபத் ஆமாம் இருபத்தி ரெண்டு அஞ்சு மே மாதம் இப்போ சாமி வந்து சமாதி ஆகியிருக்காரு. இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜீவசமாதி ஆன நாள். நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை ஓ ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் நம்ம தவத்திரு அகத்திய பிரணநாதன் அவர்கள் யாகம் மற்றும் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி முன்னிலை, சித்தர் ஜீவன் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில் சிறப்புடன் நடைபெறுகிறது.
இதுக்கான காணொலி இரண்டு முறை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இன்றைக்கி வேறு பதிவிட்டிருக்கிறேன், கவனித்து பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால், வர வழி தெரியல, சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு nine three two six eight nine eight four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு நம்முடைய அலைபேசி எண்ணுக்கு அழைத்து கேளுங்கள். அதே சமயம் நாளைக்கு நானும் அங்கே போய் பூஜையிலலாம் ஏற்பாடுகள் செய்வேன். அப்படி அந்த நேரத்தில் அலைபேசி அழைச்சா பதில் பேசுகிறது ரொம்ப சிரமந்தான். அதுக்கு தான் அந்த யூடியூப் சேனலில் இந்த நிர்வாகத்தினுடைய அலைபேசி எண் ரெண்டு கொடுத்துருக்குறேன், அதை கவனிங்க. விருப்பப்படுறவங்க இந்த எண்களை சே பதிவு செய்து கொள்ளலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு nine eight four one G seven zero five zero nine eight nine eight four one seven zero five zero nine eight. அப்புறம் இன்னொரு அலைபேசி எண் ஒன்பது ஒன்பது ஒன் நான்கு ஒன்று ஒன்று நான்கு ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று நான்கு ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் double nine four double one four five six two zero double nine four double one four five six two zero. இந்த எண்ணுக்கு ஏதாவது சந்தேகம் வழி வரந்த கேட்டு அவங்க தான் நிர்வாகிகள், சாமியோட குடும்பத்தினர், அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இறங்குமிடம் கவரப்பேட்டை, அதுக்கப்புறம் தானிப்பூண்டி கிராமத்துக்கு வரணும். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இவர் வந்து சாது கோபால்சாமி அவர்கள், மருத்துவ சித்தர், சித்த வைத்தியர் சாது கோபால்சாமி, ஜீவசமாதி மடம். இவருடைய மடத்தில் திருப்பணி கைங்கரியம் நடக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்குது.
அது குறித்த பழைய காணொலியை இணைத்து புதிதாக காணொலி வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுருக்கேன். அதை வந்து இப்போ பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறேன். நேரம் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்முடைய நேரலை முடிஞ்சோன்னே அதை பதிவிட்டுடுவேன். அதையும் பார்த்து, அது எங்கே இருக்குன்னா சென்னை ரெட்டில்ஸ் நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம்னு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். சென்னை ரெட்டில்ஸ் செங்குன்ற நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம். அங்கே வந்து பக்கத்தில் அந்த சங்கத்தினுடைய பக்கத்தில் ஒரு தெரு இருக்கும். அது உள்ள சாது கோபால்சாமி ஜீவசமாதி ரொம்ப எளிமையாக பார்க்கலாம். பழைய சமாதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்த சமாதி, இருபத்தி மூணில் இருந்த சமாதியெல்லாம் வந்து உள்ளே குனிஞ்சி ஒரு ஆள் உட்கார்ந்து சாமிக்கு சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இப்போ அதெல்லாம் வந்து புதிய காணொலி பார்த்தீங்கன்னா தெரியுமா, நல்லா போட்டு மூடி மேலே மேலே கட்டி விட்டுருக்காங்க. மீண்டும் ஒரு பழைய தோற்றத்தையும் கொடுக்கணும், புதிய தோற்றத்தையும் கொடுக்கணும்னு ஒரு ஆலோசனைலாம் சொல்லியிருக்கேன். என்ன நடக்குதோ தெரியல. நன்றி, மகிழ்ச்சி. ஏன்னா இடையில வந்து இடைத்தரகர்கள் மாதிரி ஏமாத்துறவங்கெல்லாம் உள்ளே நுழைஞ்சு புகுந்து என்னென்னமோ பண்ணிட்டு போயிருக்காங்க. சில பேர் வந்து ஒரு சிலர், ஒரு ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் நாம் எங்கே போய் புதுசாக எதனா சித்தர் சமாதி தொண்டு செய்கிறோன்னு ஏதாச்சும் முயற்சிகள் செய்யும்போது பின்னாடியே வந்து அவங்க நமக்கு தெரியாமல் அவங்கள இருக்காங்களே நிர்வாகிகளை குழப்பி அவங்க இவங்க புதுசாக வந்தவங்க செய்கிற மாதிரி செஞ்சு விளம்பரம்லாம் பண்ணி வசூலாம் பண்ணி சாப்பிட்டுட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. இதே வேலையாக தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க, சென்னையில் தான் இருக்காங்க. எஸ்கேப்னா அப்படியே ஓடி போதெல்லாம் கிடையாது, அப்படியே தான் இருப்பாங்க. ஒன்று அவங்கள பிடிச்சி யாரும் கேட்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க அதை பார்த்து பார்த்து பக்கத்துக்கு இப்போ இவங்க தான் செஞ்ச மாதிரி நோட்டீஸ் நோட்டீஸ்லலாம் இவங்க பேரெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி சித்தர் ஜீவ சமாதி இது வந்து என்ன சொல்கிறது தெரியல. இது வந்து மாங்காடில் குளத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம இந்த லிங்கத்தை வந்து மாங்காடில் ஒரு குளம், ரகுநாதபுரம் குளத்தில் லிங்கத்தை எடுத்து பார்த்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் எடுத்து கொடுத்தோம். இதுக்கு உழவாரப்பணி வேளச்சேரி ஆடலசை உழவாரப்பணி அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சது. மாங்காடு ரகுநாதபுரம் லிங்கக்குளம் திருப்பணி. இதுக்கப்புறம் கோயில் அந்த மாதிரிலாம் கட்டி இதெல்லாம் பண்ணி பல பிரச்சனைக்கு அப்புறம் அதை புதுப்பிச்செல்லாம் வரும்போது நமக்கு தெரியாமையே அங்கே வந்து இந்த உலகத்தில் ரொம்ப நல்லவங்க இருக்காங்களே, அவங்க போய் அவங்க மக் உள்ளூர் மக்களை குழப்பி நாங்கள் திருப்பணி செய்கிறோன்னு சொல்லி அவங்களுடைய கோயிலுடைய நிர்வாக பத்திரிக்கையில் அவங்க பேரை நுழைச்சி அலைபேசி எண்ணெல்லாம் கொடுத்து ஜிபே நம்பர்லாம் கொடுத்து வசூல் பண்ணி ஜாலியாக இருக்காங்க. என்ன கேட்டால் கலிகாலன்னுவாங்க. ஆனால் ஏமாறுற மக்கள் ஏமாந்து தான் இருக்கிறாங்க. ஏமாத்துற ஏமாந்து தான் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டு தான் இருக்கும். சட்டம் போட்டு தடுக்கிறதுக்கெல்லாம் யாரும் இல்லை. ஏன்னா அவ்வளோதான். இது போய் யாரும் புகார் கொடுக்க போகிறது கிடையாது. எங்கள் கோயிலை வந்து இவங்க என்ன பண்ணுறது, ஏமாற்றி வசூல் பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னு போக மாட்டாங்கல்ல காவல்துறை. சரி, அடுத்த வேலையை பார்ப்போம், தினா தின்ட்டு போகிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு தாங்களும் ஏமாந்தது மக்களையும் ஏமாந்து தெரியாமல் எல்லாம் செயலற்று போய் முடியாமல் சூழ்நிலை தானே இருக்காங்க. அதனால் அந்த இயலாமையை பயன்படுத்தி வராங்க. இதுக்கு எங்கேயோ யாரோ பண்ணால் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வேணுக்குன்னே நான் எங்கே போய் தலையிடணும், எங்கேயுமே வந்து நான் ஒரு பைசா கூட வசூல் பண்ண கிடையாது. என்னால் முடிஞ்சால் செய்வேன். இல்லை என்னுடைய ஒரு குறிப்பிட்ட பத்து பதினஞ்சு நண்பர்கள் இருக்கிறோம். எங்களுக்குள்ளே அதை பார்த்து அவங்கவுங்க போட்டு பார்த்து செய்வாங்க. முடியலன்னா ஒதுங்கிப்போம். ஆரம்ப கட்ட வேலைகளை எங்கெங்கே சென்னையில் நானூறுக்கும் மேற்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதிக்கு இல்லை ஒரு நூறு நூற்றம்பது கிட்ட தொடர்ந்து ஏதாச்சும் திருப்பணிகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒன்று மாற்றி ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். எங்கேயும் விளம்பரம் பண்ணுறது கிடையாது. அப்படி விளம்பரம் பண்ணால் அது அந்தந்த நிர்வாகத்துடைய அலைபேசி எண், தொடர்பு எண், யார் நிர்வாகின்றதெல்லாம் தெளிவாக கொடுத்து அவங்களோடைய நேரடியாக தொடர்பு கொண்ட மாதிரி தான் வச்சுக்குவோம் தவிர நாங்கள் எங்கே வகையிலையும் வசூல் பண்ணுறதோ செய்கிறதோ கிடையாது. அப்படி இருக்கும்போது சென்னை வள்ளலாருடைய ஜி சீடர் தொழுவூர் வேளாண் ஜீவசமாதி திருவொற்றியூரில் இருக்குது. அங்கே வந்து ஒருத்தன் அருண்குமார்ன்றவன், அந்த கோஷ்டி தான் இப்போ இங்கே சாதுகோபால் சாமிகிட்டையும் வருது, மாங்காடுலேயே வந்து லொல்லு பண்ணுது. ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்ற மாதிரி உண்மையை ஏற்ற முடியவில்லை. ஒரு அலைபேசி வந்து நான் பேசிட்டு திரும்ப நம்ம நண்பர் ஆல்பர்ட் ஐயா அவர்கள் சென்னை நம்ம நண்பர் ஆல்பர்ட் ஐயா அவர்கள் சென்னை கொளத்தூரில் இருக்கார். அவர் வந்து தற்போது கேரளாவில் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கார். அதனால் அந்த நண்பரை அலைபேசியில் அழைச்சிருக்காரு. நானும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கேன். மூன்று இரவு தங்கணும்னு சொன்னாங்க. நண்பரோட போய் அங்கே தங்கியிருக்கிறோம். தங்கியிருந்து அந்த மூன்று பூஜை பார்க்கணுன்னுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம். காலையில், மத்தியானம், ராத்திரின்னு. கா அதுக்கு முகம் காஞ்சிபுரம் மூகாம்பிகை இதோட தொடர்புடையது சோட்டானிக்கரைன்னு சொல்லுவாங்க. அது வரலாறு ஆதிசங்கரோட தொடர்புடையதுன்னு. சரி, அங்கே சென்னை வள்ளலாருடைய சீடர் தொழுவூர் வேளானுடைய ஜீவசமாதி திருவொற்றியூரில் இருக்குது. அங்கே ஒருத்தன் வந்து சாமிக்கு குரு பூஜை தான் பண்ணுவான், பிறந்தநாள் கொண்டாடக்கூடாதான்னு கேட்டு அவனே வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் செய்தி அனுப்பி என்னுடைய பே தலைமையில் அன்னதானம் நடக்கிறதாகவும் நன்கொடை அக்கௌண்ட் நம்பர், பேங்க் அக்கௌண்ட் நம்பர்னு போட்டு அவனுடைய அக்கௌண்ட் நம்பரை போட்டுக்கிட்டு நோட்டீஸ் எல்லாருக்கும் இஷ்யூ பண்ணி இது பாட்டு போயின்னு இருக்கு, எனக்கு தெரியாது. அதாவது என்னுடைய கவனத்துக்கு வராமல் வாட்ஸ்அப்லேயே அனுப்பி அவன் சர்க்கிளில் வசூல் பண்ணின்னு இருக்கான். பேங்க் அக்கௌண்ட்டு போட்டு நான் சொல்லி பார்த்தும் கேட்கல, நண்பர்கள் சொல்லுங்க. கடைசி வேறு வழி இல்லாமல் நான் போய் காவல்துறையில் புகார் கொடுத்து போராடி போராடுவேன். சும்மா புகார் கொடுத்தா நான் கூப்பிட்டு விசாரிச்செல்லாம் அவனை தண்டிக்கவும் இல்லை, அவனை கண்டிக்கவும் இல்லை. காவல்துறை அவனை பார்த்தோன்னே அவன் பக்கம் சாயுது. இத்தனைக்கும் நாங்கள் பத்து வள்ளலார் பக்தர்கள் ஒன்று திரண்டு போய் மனு கொடுத்தோம். ஏன்னா அந்த எஸ்ஐ பேர் சுரேஷ்னு நினைக்கிறேன். இன்ஸ்பெக்டரையே பார்க்க விட மாட்டேங்கிறாரு. அவனுக்கு அந்த அக்யூஸ்ட் அப்படின்றத அவனை பார்த்தேன்னு தெரிஞ்சு போட்டு அவன் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கும்ட்டு அவன் என்ன பண்ணுறான், இன்ஸ்பெக்டரை போக விடாமையே தடுத்து பண்ணால் கடைசியில் நான் வேறு வழி இல்லாமல் அந்த பேங்க் அக்கௌண்ட்டை மட்டும் முடக்க சொல்லி எழுதி கொடுத்து அக்கௌண்ட் நம்பரை முடக்கினதுனால அது பாட்டுக்கு அப்படியே இருக்குது. இன்னமும் அந்த வழக்கு இருக்குது பெண்டிங்கில். இவனோட சேர்ந்தவங்க தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நாம் எங்கெங்கே போகிறோமோ ஏதாச்சும் கண்டுபிடிச்சி திருப்பணி செய்கிறோம்னாக்கா அந்த இடத்துலலாம் பின்னாடி வந்து இவங்க செஞ்சு இது பண்ணுற மாதிரி சீன் போட்டு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? எங்கே போய் எத்த எந்த அநியாயத்தை எங்கே போய் சொல்கிறது? நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அதனால தான் வள்ளலார் சொன்னார். நம்ம என்ன சொல்லுவோம், எல்லா உயிர்களையும் நூற்றாள்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்காங்க, இவங்களுக்கு எந்த சட்டமும் தண்டிக்க முடியாது. கேட்டால் நான் அது இங்கே வாங்கினேன், அவன்கிட்ட கொடுத்துட்டேன், ஏன்னா எங்கள் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு என் வீட்டை வந்து பாருன்னுவான். எல்லாம் பக்கா பிளானோடு செய்வாங்க. அது மாதிரி. அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் இது ஒரு டீமே இருக்குது. டீமில் ரொம்ப படித்த பட்டதாரிங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் படிக்காதவங்க இருக்காங்க. எல்லாம் சேர்ந்துன்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது தெரியல. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்முடைய காணொலியை தொடர்ந்து கவனிங்க. பல்வேறு தகவல்கள், பல்வேறு ஆராய்ச்சி நிலையத்தில் ஏற்படக்கூடிய வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துன்னே இருக்கும். அதை கவனிங்க, பயன்பெறுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆசக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொன்னீங்களோ அத்தனை ஒற்றை வார்த்தை சொன்னது தான் ஆதி மூலம். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆரிஜின், மூலம் என்றால் ரூட். வேறு ரெண்டுத்துக்கும் நுட்பமான வேறுபாடு உண்டு. இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, இப்படி என்னெல்லாம் சொன்னாங்க அத்தனையும் ஒற்றை வார்த்தை சொன்னது தான் ஆதி மூலம். அந்த ஆதி மூலத்தை ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில்படாதது என்றும் வழங்கப்படும். அந்த எ ஓம்காரத்தை சித்தர்கள் தங்கள் தவசக்தினால் உய்த்துணர்ந்து அதை ஐம்பத்தோரு குறியீடுகளை பிரித்து கொடுத்தாங்க. அதில் சிறப்பானது ஆறு குறியீடுகள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த ஆதி மருந்த ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாதது என்றும் வழங்கப்பட்டது. அது என்ன எச்சில் படாதுன்னா, இதுவரையும் யாரும் எந்த மொழியிலும் ஓங்காரத்தை சொன்னதில்லை என்று பொருள். அப்படின்னு நாம் சொல்கிறோமே, மற்றவங்க சொல்கல அப்படின்னு நினைக்கும் போது ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மையே. நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் இப்படி நினைத்து வணங்காமல் ஆ உ இ ஓ ஏ ஏ இம் அதுலேருந்து விடுபடணும்னு நமக்கு சித்தர்கள் சொன்ன வழிமுறை சொல்கிறேன், இருங்க. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ வருங்கால ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ ஆ உ அவங்க வந்து டெய்லரிங் அதாவது ராஜா ஆ உ இ ஓ ஏ எம் ஆமாம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நல் பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ இதான் வரணுங்களா? ஆ உ ஏ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஆளுக்கு ஒரே மாதிரி இல்லாமல் ஆ உ இ ஓ ஏ இம் இம் ஆ உ இ ஆ உ யாருது ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்மை நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஆ உ ஆ உ ஏ. இவர் தமிழர் ராஜா, தமிழர் கிடையாது. இப்படி என்ன வேணால் சொல்லலாம், வாக்கில்லாத வாக்கு. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நம்பருக நல்லோர் நினைத்த நம்பருக. இனி எல்லாம் நன்மை இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஆ உ ஏ ஓ ஆட்டமா ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஒரு ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ ஆ ஆ ஓ ஏன்னு சொல்லுவேன். நண்பரை சரியான முறையில் கவனிக்கிறீங்களா? ஓ, கொஞ்ச நேரத்தில் அது காமர்ஸ் ஆயிரும். ஆ ஓ ஏ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த பழம் பெறுக. ஆ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ ஆ ஓ ஆ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஆ உ ஏ பேசக்கூடாது சார். மூணு தமிழ் மட்டும் இருக்கு, ரசி இல்லை. ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ ஓ ஆ ஓ ஏ ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கிறது. அதனால் வழியை காமிதம் என்னால் தான் மின்சாரத்தை சேமித்து சேமித்து அறிவுரைக்கு அறிவுறுத்து ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ அந்த ஆ உ இ ஒன்னு சொன்னேன். ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஆ ஓ ஆ உ ஆ உ இ ஓ ஏ ஆ உ நமக்கு ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு மொபைல் சார்ஜ் போடலனால மொபைல் சரியாக ஹேங் ஆகுது. மீண்டும் நாளை இரவு ஒன்று மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். ஆ உ இ ஓ ஏ இம். எனக்கு உதவி செய்த அனைவரும் மிக மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நல்ல பிறகு இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் அந்த கது ஆ கடையை பார்த்து அவங்க யாரும் உதவி செய்யலை. காலங்கள் மாறுது, வருது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சாலும் நம்ம வந்து சரியான வழிகாட்டு இல்லாமல் தடுமாறி இருக்கோம். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு ஒன்று மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.